3 4 -1 என்ற புள்ளி வழி செல்வதும் 2x minus 3y plus 5z plus 7 is equal to 0 என்ற தளத்திற்கு இணையானதுமான தளத்தின் சமன்பாட்டை காண்க. மேலும் இவ்விரு தளங்களுக்கு இடைப்பட்ட தொலைவினை காண்க. ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு எழுதி 2x minus 3y plus 5z plus 7 is equal to 0. இதான் நமக்கு கொடுக்கப்பட்ட தளம். நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இதுக்கு இணையான தளம் வந்து நமக்கு அது ரொம்ப சிம்பிள். ஒரு தளத்தினுடைய இணையான தளம் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து அதோட மாறிலி உறுப்புல மட்டும்தான் என்னது வேறுபாடு இருக்கும். ஸோ 2x minus 3y plus 5z plus இந்த 7க்கு பதிலாக ஒரு k is equal to 0 அப்படின்னு சொல்லி நம்ம போட்டுக்கலாம். ஓகே, மேலும் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த தளமானது 3 4 -1 அப்படிங்கிற புள்ளி வழி செல்லுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுல இருந்து நம்ம வந்து கேனுடைய மதிப்பை கண்டுபிடிக்கணும். ஸோ அப்படின்னா வந்து எக்ஸுக்கு பதிலாக நம்ம வந்து இந்த 3 சப்ஸ்டிட் பண்ண போறோம். ஸோ 2 பெருக்கல் 3, அதுக்கப்புறம் மைனஸ் 3, ஒய்க்கு பதிலாக அந்த 4, அதுக்கப்புறம் பிளஸ் 5 பெருக்கல் ஜெட்டுக்கு பதிலாக இந்த -1 plus k is equal to 0. So இதுல நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா இரு மூணு 6 மைனஸ் முன்னாங்க 12 மைனஸ் இங்கே ஓரஞ்சு 5 plus k is equal to 0, which implies இங்க k இங்க மைனஸ் 12 மைனஸ் 5 மைனஸ் 17 பிளஸ் 6 நமக்கு மைனஸ் 11 அப்படின்னு தெரியும். So which implies k is equal to நமக்கு 11. ஸோ நமக்கு தேவையான தளத்தினுடைய சமன்பாடு கிடைச்சிருச்சு. அதாவது 2x minus 3y plus 5z plus 11 is equal to 0. So இதை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, கண்டுபிடிச்சிட்டோம். அது மட்டும் இல்லாம இந்த இரண்டு தளங்களுக்கும் இடைப்பட்ட தொலைவு வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ அதற்கான ஃபார்முலா எழுதிக்கலாம். ஸோ தொலைவுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா வந்து நமக்கு modulus of d2 minus d1 divided by square root of நமக்கு a square plus b square plus c square. Okay, so நமக்கு இங்க வந்து என்னது ஏ அப்படின்னா வந்து இந்த எக்ஸ்னுடைய கோஎஃபிஷியன்ட் 2, பி அப்படிங்கிறது ஒய்னுடைய கோஎஃபிஷியன்ட் மைனஸ் 3, சிங்கிறது ஜெட்னுடைய கோஎஃபிஷியன்ட் 5. நமக்கு d1 அப்படிங்கிறது என்னன்னா வந்து முதல் தளத்தில் உள்ள மாறிலி உறுப்பு 7, d2 அப்படிங்கிறது இரண்டாம் தளத்தில் உள்ள மாறிலி உறுப்பு 11. ஸோ இப்போ வந்து இதை சப்ஸ்டிட் பண்ணலாம். So this is equal to modulus of 11 minus 7 divided by square root of 2 square plus minus 3 square plus 5 square. So 11 minus 7 அப்படிங்கிறது 4 divided by square root of நமக்கு 4 பிளஸ் 9 பிளஸ் 25. ஸோ 25 9 எவ்வளவு நமக்கு 34, 34 4 30. This is equal to 4 by root 38 அலகுகள். ஸோ இதுதான் வந்து நமக்கு தேவையான இரண்டு தளங்களுக்கு இடைப்பட்ட தொலைவு. அதை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நமக்கு அடுத்த கணக்குல 1 -2 3 என்ற புள்ளியிலிருந்து x minus y plus z is equal to 5 என்ற தளத்திற்கு வரையப்பட்ட செங்குத்தின் நீளம் காண்க. இதுக்கு நமக்கு ஃபார்முலா இருக்குது. அப்படியே ஃபார்முலால வந்து நமக்கு தேவையான சப்ஸ்டிட் பண்ணா நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஃபார்முலா எழுதிக்கலாம். ஸோ ஃபார்முலா என்ன அப்படின்னா வந்து delta is equal to modulus of நமக்கு இங்க a x1 plus b y1 plus c z1 plus d divided by Square root of a square plus b square plus c square. இப்போ நம்ம கொடுத்துருக்கிற ABCD x1 z1 எழுதிக்கலாம். ஸோ ஏபிசிடிங்கிறது இதுல இருந்து எழுதுறோம். எக்ஸ்னுடைய கோஎஃபிஷியன்ட் 1, ஒய்னுடைய கோஎஃபிஷியன்ட் -1, ஜெட்னுடைய கோஎஃபிஷியன்ட் 1. அதுக்கப்புறம் நமக்கு இந்த உறுப்பு 5ங்கிறது இந்த பக்கம் இருக்குது, நமக்கு இந்த பக்கம் வரணும். ஸோ அதனால என்னது -5. ஓகே, x1ங்கிறது நமக்கு இந்த புள்ளி 1, அதுக்கப்புறம் இங்க -2, இங்க z1ங்கிறது 3. ஸோ இப்போ வந்து இதில் சப்ஸ்டிட் பண்ணலாம். So delta is equal to modulus of a x1. So 1 பெருக்கல் 1, அதுக்கப்புறம் by1. So plus -1 பெருக்கல் -2 plus c z1. So நமக்கு 1 பெருக்கல் நமக்கு 3, அதுக்கப்புறம் பிளஸ் டி. ஸோ நமக்கு -5, அதனுடைய மட்டு divided by square root of நமக்கு இங்கே a square plus b square plus c square. So 1 square plus -1 square plus 1 square. So this is equal to இங்கே மட்டு ஓரன் 1, இங்கே ஈரோன் 2. ஸோ ப்ளஸ் 2, ஏன்னா ரெண்டுமே மைனஸ் இருக்குது. அதுக்கப்புறம் நமக்கு ப்ளஸ் ஒரு 3 3 -5 divided by square root of 1 plus 1 plus 1. இங்கே வந்து என்னது 3 5, 5 1 6, 6 - 5 1. ஸோ 1 டிவைடட் பை ரூட் 3. எனவே நமக்கு தேவையான செங்குத்து நீளம் வந்து என்னது 1/√3 அலகுகள். ஸோ இதை தான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.